சினிமாவை மட்டுமே கையை பிடிச்சிக்கிட்டு வர்றார். அது மட்டும் இல்லாமல் அனுபவம் வாய்ந்தவர்கள் யாருமே கூட கிடையாது. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது we for victory அப்படிங்கிறது we for Vijay அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் வச்சிருக்கலாம். தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருந்தார்னா அந்த ப்ரொனாலஜி அவருக்கு வேலை செஞ்சிருக்கும். தமிழக அரசியலில் இருபெரும் திமிங்கலங்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், இரண்டாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
மக்களுக்கு தொண்டாற்ற யார் வந்தாலும் நான் மகிழ்ச்சி அடைவேன். நன்றி.
உங்களால் முதலமைச்சராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு உங்களுக்கு தேவையான வசதிகளை நிச்சயம் செய்து கொடுப்போம்.
மூன்றாவது மிகப்பெரிய திமிங்கலம் ஒன்று இருக்கு, அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திரைப்படத்தில் இருந்து திரைப்படத்துறையில் இருந்து வந்த அந்த காலகட்டங்கள் முடிஞ்சு போகுது. அண்ணா விஜய்னா அண்ணா விஜய்னா அப்படின்னு சொன்னால் பிரயோஜனம் இல்லை. அந்த விஜய் அண்ணா அப்படிங்கிறத இவர் ஓட்டு வங்கியாக மாற்றினாதான் இவருக்கு ஜெயிக்க முடியும். அஷ்டமியில் அவர் அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த நட்சத்திரம் கூட சுவாதி நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரத்தில் பண்ணியிருக்கார்.
என்னை பிடிச்சவங்கள கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
புழுக்கம் ஏற்பட்டா மழை பெய்யுற மாதிரி ரொம்ப நெருக்கடி ஏற்பட்டா இந்த தகுதியான மனிதர்கள் ஆட்டோமேட்டிக்கா உள்ள கொண்டாந்து சேர்த்துரும். அவனுக்கு கீழே நடக்கும் பாருங்க ஒரு சர்க்கார்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. என் அன்பு ஓஎஸ் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள்.
அப்படின்னா விஜய் அவர் வந்து அரசியல் இறங்கியிருக்காரு. அவரோட அரசியல் வருகையை வந்து நீங்க உங்க ஜோதிட முறைப்படி சொல்லணும்னா எப்படி சார் அவர் அரசியல்ல ஜொலிப்பாரா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
பொதுவாக நான் வந்து அரசியல் அண்ட் சினிமா பற்றி நான் ஒப்பீனியன் கொடுக்கறதில்ல. இருந்தாலும் நீங்கள் இந்த ரன்னிங்கில் கேட்டுட்டீங்க அப்படிங்கிறதுனால என்னால் வேறு வழி இல்லாமல் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
விஜயோட ஜாதகத்தில் இப்போ அவருக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறத அஷ்டம சனி காலத்தில் அவருடைய ஜாதகம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த அஷ்டம சனியின் காலத்தில் ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுங்கிறது அவ்வளவு சரி வராது. அது மட்டும் இல்லாமல் இவர் தைப்பூசத்துக்கு அன்னைக்கு தான் இந்த பேரையே இவர் பண்ணியிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது we for victory அப்படிங்கிறது we for Vijay அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் வச்சிருக்கலாம். இருந்தாலும் தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருந்தார்னா அந்த ப்ரொனாலஜி அவருக்கு வேலை செஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் எப்போ செய்யணும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திரைப்படத்தில் இருந்து திரைப்படத்துறையில் இருந்து வந்த அந்த காலகட்டங்கள் முடிஞ்சு போகுது. இந்த முடியும் தருவாயில் இவர் வர்றதுங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். அதுலேயும் இப்போ அவருக்கு நடக்கிற அந்த ஜோதிட ரீதியான காலகட்டங்கள், அவர் அந்த அனௌன்ஸ் பண்ண நாள் கூட பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமியில் அவர் அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த நட்சத்திரம் கூட சுவாதி நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரத்தில் பண்ணியிருக்கார். இன்னொரு 2 வருஷம் பொறுத்து பண்ணியிருக்கலாம், ஜோதிட ரீதியாக பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் ஜோதிட ரீதியான என்னுடைய கருத்து. இதை எல்லாத்த விட இவருடைய ரசிகர்களை வந்து இவர் ஓட் பேங்காக மாற்றணும். அண்ணா விஜய்னா அண்ணா விஜய்னா அப்படின்னு சொன்னால் பிரயோஜனம் இல்லை. அந்த விஜய் அண்ணா அப்படிங்கிறத இவர் ஓட்டு வங்கியாக மாற்றினாதான் இவருக்கு ஜெயிக்க முடியும். இதை எல்லாத்த விட தமிழக அரசியலில் இருபெரும் திமிங்கலங்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், இரண்டாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது ஆத்மகாரகன் சூரியனை அம்சமாக வச்சு சூரியனை வச்சு அவங்க கட்சி பண்ணது. அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு எல்லாமே சூரிய சித்தாந்தப்படி இருப்பாங்க. அடுத்தது சந்திரனுடைய சித்தாந்தப்படி சந்திரனுடைய அம்சமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு இருக்கும். அதனால்தான் அதனுடைய நிறுவனர் கூட எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்னு அந்த பெயர் இருக்கும். இதெல்லாம் நம்ம கையில் ஒன்றும் இல்லைங்க. ஏற்கனவே இயற்கையில் வந்து இறைவன் கொடுத்த வரம், அதை நம்ம செயல்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சூரியன் சந்திரன் மாத்ருகாரகனுடைய ஆத்மகாரகனுடைய ஆத்ம பலம் பெற்ற இந்த இரண்டு திமிரங்கள் இந்த தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறாங்க. ஏற்கனவே அனுபவம் பெற்றவர்கள், ஆட்சி புரிந்தவர்கள். இது எல்லாத்த விட மிக பல்லாண்டு காலமாக, குறைஞ்சது ஒரு 40 ஆண்டு காலமாக இங்கே இருக்கிறார்கள். அந்த சித்தாந்தங்கள் இந்த எதிர்த்து வரக்கூடிய இவர் சினிமாவை மட்டுமே கையை பிடிச்சுக்கிட்டு வர்றார். அது மட்டும் இல்லாமல் அனுபவம் வாய்ந்தவர்கள் யாருமே கூட கிடையாது. இதை எல்லாத்த விட இவர் தேர்ந்தெடுக்கிற அந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது நியூமராலஜி பிரகாரம் 6ஆம் எண்ணில் இருக்குது. நீங்கள் எதிர்கொள்கிறதோ சூரியனையும் சந்திரனையும், நீங்கள் இருக்கிறதோ ஆறாம் எண்ணில் அந்த சுக்கிரன் எண்ணில் இருக்கிறீங்க. சுக்கிரன் என்பவன் எந்த அளவுக்கு பலன் தருவான் அப்படிங்கிற சித்தாந்தத்தை வந்து நீங்கள் நல்ல ஜோதிடர்களிடம் கலந்து செய்யணும். இன்னும் அவருடைய சின்னங்கள் இருக்குது, அவருடைய கொள்கைகள் இருக்குது, அதெல்லாம் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ண முடிய. எதையும் அவசரப்பட்டு கடகடன்னு பேச முடியாது. என்ன இருந்தாலும் உழைப்பே உயர்வு தரும், உழைப்பே வெற்றி தரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது தான் புத்திசாலித்தனம். அவசரப்பட்டு ஒருத்தரை பற்றி பேசுறதுங்கிறது தவறு. அவர் எந்த அளவுக்கு சினிமாவில் உழைச்சி ஜெயிச்சாருன்னு எல்லாருக்குமே தெரியும். முதன்மையாக இருந்தவர். அப்படிப்பட்டவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பொறுத்திருந்து அவரது உழைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து இரண்டு திமிங்கலங்கள், இல்லை இல்லை இன்னொன்று கூட மறந்துட்டேன், மூன்றாவது மிகப்பெரிய திமிங்கலம் ஒன்று இருக்குது, அதுதான் பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிகப்பெரிய எதிர்ப்பையும் அவர்கள் சமாளிக்க வேண்டியா இருக்கும். இப்படி மூன்று திமிங்கலங்கள் அவங்க இருக்காங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்களுக்கு உள்ள அந்த நாலேஜு இதையெல்லாம் இவர் எதிர்கொள்வாரா அப்படிங்கிறத அவருடைய ஜாதக ரீதியாக அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் நிதானமும் பொறுமையும் வேண்டத்தான் வேண்டும், செய்யத்தான் வேண்டும், நிதானம் வேண்டும், பொறுமை வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம்.